நேசத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு கலந்த வந்தனங்கள். இந்த வீடியோவிலும் யாழ்ப்பாணம் அல்லது வடபகுதியில் இருக்கிற ஊடக மையங்கள் எல்லாவற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் archuna அவர்களுடைய பேரே வந்து ஒலித்து கொண்டிருக்கிறது. இந்த விடயம் சம்பந்தமாகவும் சுவாமிஜி நித்யானந்தா அவர்கள் வந்து டாக்டர் archuna அவர்களுக்கு வந்து ஆசீர்வாதம் வழங்கி இருப்பது சம்பந்தமாகவும், டாக்டர் archuna அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மை காலங்களாக பாராளுமன்றத்தில் பேசுகின்ற விடயங்கள் ஒலி ஒளி வந்து வெளியே வர விடாமல் தடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து பேசப்பட்ட விடயங்களில் வந்து உண்மை இருக்கா பொய் இருக்கா, இதுக்கான ஆதாரங்கள் வெளியாகி இருக்கின்றன. இது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பகிர்வுகள் உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, பருத்துறை புதிய சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை எதிர்நோக்கி கொண்டிருப்பதாக சமூக வலைத்தளங்கள் என்று பேசப்பட்ட ஒரு விஷயங்களாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் பழைய கட்டட தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி வசதி, அது மட்டுமில்லாமல் மலசலகூட வசதி எல்லாமே வந்து ஒரு சராசரியாக ஒரு சந்தையில் வந்து இருக்க வேண்டிய அத்தனை விஷயங்களும் வந்து சரியான வகையில் இருந்தது. ஆனால் புதிதாக கட்டப்பட்டிருக்கின்ற கட்டட சந்தை தொகுதிகளில் வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருப்பதாகவும், இது சம்பந்தமாக அங்கிருக்கின்ற வியாபாரிகள் அல்லது வந்து அது சம்பந்தமான அந்த கட்டடங்களில் வந்து புதிதாக வந்திருப்பவர்கள் பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இதில் இன்னும் ஒரு சில விடயங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த புதிய கட்டடம் கட்டப்படுகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற யாரிடமும் பருத்தித்துறை நகர சபை வந்து எந்த விதமான முடிவுகளையும் பெற்றுக்கொள்ளாமல் குறிப்பிட்ட கட்டட தொகுதிகள் கட்டப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்று வந்து அவர்கள் மக்கள் தங்களோட விமர்சனங்களை வந்து தெரிவித்திருந்தார்கள். இதில் வந்து பல்வேறுபட்ட சர்ச்சைகளான கருத்துக்கள் வந்து பகிரப்பட்டிருந்தது. இதை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. ஒட்டி சுட்டான் பகுதியில் நேற்றைக்கு ஒரு நபர் ஒருவர் ஒரு பெண் ஒருவரை தாக்கிய வீடியோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருந்தது சமூக வலைத்தளங்களில். இது பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட நபரை வந்து யாருக்குமே தாக்குவதற்கோ அல்லது அவரை தடுப்பதற்கோ எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை. எல்லாருமே வீதியில் நின்று வேடிக்கை பார்த்தவர்கள் மட்டுமே இருந்தார்களே ஒழிய அவரை தடுப்பதற்காக யாருமே செல்லவில்லை. இந்த நேரத்தில் பொது வெளியில ஒரு பிரச்சனை நடக்கின்ற பொழுது நீங்கள் அங்கே போயிட்டு யாருமே தடுக்கலாம், அதுக்காக நீங்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க முடியும். தனிநபர் ஒருவராக போய் தடுக்க முயற்சிக்காமல் நாலஞ்சு பேராக போய் செல்கின்ற பொழுது அங்கே சட்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், உங்களை பாதகமாக்காது. என்ன சொன்னால் தனியொருவராக போய் நீங்கள் தாக்கினால் உங்களுக்கு சட்டம் உங்களுக்கு வந்து சாதகமாக அமையாது, பாதகமாக அமையும். ஆனால் நாலைந்து பேர் ஒருவர் பிரச்சனை இப்போ கொடுக்கின்ற பொழுது அவரை தாக்குகின்ற பொழுது நிச்சயமாக சட்டம் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதை வந்து கவனத்தில் கொள்ளுங்க. அந்த வகையில் அந்த குறிப்பிட்ட நபர் அந்த பெண்மணியை தாக்குகின்ற விஷயம் வந்து வெளியாகி இருந்தது. இது சம்பந்தமாக நிறைய கருத்துக்களும் வந்து சமூக வலைத்தளங்களில் பேசப்பட்டிருந்தது. அது குறிப்பிட்ட அந்த பெண்மணி அந்த ஆணினுடைய மனைவியா அல்லது வந்து என்னவென்று தெரியவில்லை. அந்த குறிப்பிட்ட ஆண் வந்து மிதிவெடி அகற்றும் பணியில இருப்பதாகவும் அங்கு அவர்களுடைய வேலைக்கு இடையில வந்து ரெண்டு பெண்களுக்கு இடையே வந்த கருத்து முரண்பாடு காரணமாக குறிப்பிட்ட நபர் அந்த பெண் மீது தாக்குதல் நடத்தியிருந்தார். இதுக்கப்புறமாக அந்த பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது மட்டுமல்லாமல் அங்கே போலீசாரும் வந்து உடனடியாக வந்திருந்தார்கள். அதற்குள் இந்த வீடியோவும் வந்து வெளியாகி இருந்தது. வெளியாகியது மட்டுமில்லாமல் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களும் வந்து போலீசாரிடம் ஒரு வேண்டுகோளை விடுத்திருந்தார். குறிப்பிட்ட நபரை உடனடியாக கைது செய்யுமாறு வேண்டுகோள் விடுத்தனர். காவல்துறையினர் வந்து 24 மணி நேரத்துக்குள் அவரை கைது செய்வதாக சொல்லப்பட்டிருந்தது. இந்த வேளையில குறிப்பிட்ட நபரும் வந்து கைதாகி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த பெண்மணி வந்து வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இங்க ஒரு பொது வழியில நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கின்ற பொழுது இன்றைய காலத்துல வந்து பல்வேறுபட்ட அவதானமாக இருக்க வேணும். ஏன்னு சொன்னால் எல்லா விஷயங்களும் வந்து இப்போ வந்து எல்லாருடைய கைகளிலும் வந்து கைபேசிகள் இருப்பதனால உடனடியாகவே படங்களாக்கப்பட்டு அல்லது ஒலி ஒளி படங்களாக்கப்பட்டு உடனடியாகவே சமூக வலைத்தளங்களை பகிரப்படுறது. இவ்வாறான வேலைகள் செய்கின்றவர்கள் அவதானமாக இருக்க வேண்டும் அப்படின்றத வந்து நான் இந்த வீடியோவில் சொல்லிக்கொண்டு, ஊடக மையம் இலங்கை இல்லை யாழ்ப்பாணத்தினுடைய ஊடக மையம், அது வடமராட்சி ஊடக மையமாக இருக்கலாம் அல்லது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஊடக மையமாக இருக்கலாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யார் என்ன ஒரு பேட்டி கொடுக்க வந்தாலும் அல்லது யார் ஏதாவது ஒரு ஊடக அறிக்கை கொடுக்க வந்தாலும் இங்கே வந்து டாக்டர் archuna அவர்களுடைய பெயரை அண்மை காலங்களாக எல்லாருமே உச்சரிக்கின்ற விடயங்களை காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு சிலர் தங்களுடைய சுய லாபத்துக்காக தங்களுடைய சுய விளம்பரத்துக்காக டாக்டர் archuna மீது அவதூறு பரப்புகின்ற கருத்துக்களை அங்கே பகிர்கிறார்கள். மற்ற ஏனையோர் எல்லாருமே வந்து அத்தனை பேருமே ஊடக மையத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு சாதகமான அல்லது ஆதரவான கருத்துக்களையே இந்த ஊடக மையத்தில் வந்து பரப்புகின்ற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வருகின்ற எல்லாருமே ஏதாவது அவர்களுடைய தனிப்பட்ட விடயமாக இருக்கலாம் அல்லது பொது விடயமாக இருக்கலாம், மக்கள் சம்பந்தமான விஷயமா இருக்கலாம், எந்த விடயங்களை கதைக்க வருகின்ற பொழுதும் குறிப்பிட்ட அந்த ஊடக மையத்தில் வருகின்ற பெரியவர்களோ விஐபிகளோ அல்லது வந்து அரசியல்வாதிகளோ யாராவதாக இருந்தாலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுடைய பெயரை உச்சரிப்பது, அவருக்கு புகழ் பாடுவது அல்ல அவரை நல்ல மாதிரியான கருத்துக்களை சொல்வதான விஷயங்கள் வந்து காணக்கூடியது. இந்த வகையில அண்மையில வந்து ஒரு நபர் ஒருவருடைய வீடியோ, அதாவது வந்து ஊடக மையத்திடம் வந்து ஊடக அறிக்கையை விட்டிருந்த அவருடைய பேர் ஞாபகம் வருவதில்லை. அவர் கூட வைத்தியசாலையில வந்து அனுமதிக்கப்பட்டிருந்ததாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna இந்த வைத்திய ஊழல்கள் சம்பந்தமாக வெளியிட்ட பிரச்சனைகள் எல்லாமே உண்மை தன்மை என்றும் அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்துக்கள் இல்லை என்றும் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் இருக்கின்ற ஒரு சில வைத்தியர்களினுடைய பெயர்களை சொல்லி இவர்கள் மீது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் ஒரு காலத்துல சொன்ன அத்தனை விடயங்களும் இன்று உண்மையான விடயங்களாக இருப்பதாகவும் குறிப்பிட்ட நபர் சொல்லியிருக்கிறார். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களாகிய நீங்கள்லாம் சிந்திக்க வேண்டும். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் archuna அவர்களை வந்து நீங்கள் உண்மையில அவருக்கு நல்ல விஷயங்களை நீங்கள் செய்ய வேண்டும். அவருக்கான அத்தனை வாக்குகள் இடுகின்ற வகையில வந்து உங்களுடைய பணிகள் இருக்க வேண்டும் அப்படின்ற வகையில் அவருடைய கருத்து நகர்ந்திருந்ததை வந்து காணக்கூடியதாக இருந்தது. அதே மாதிரி டாக்டர் archuna அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கைலாசாவில் இருந்து கொண்டு சுவாமி நித்யானந்தா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா டாக்டர் அர்ச்சுனாவை ஆசீர்வாதம் செய்திருக்கிறார். அவர் வந்து சொன்ன விடயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து அரசியல் சம்பந்தமாக நான் எந்த ஒரு கருத்தையும் சொல்லவில்லை. அவருக்கு அரசியல் சம்பந்தமாக தான் எவ்வளவோ காலமாக நான் இந்த அரசியல் சம்பந்தமான கருத்துக்களை நான் சொல்வதில்லை. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களுக்கு வந்து நான் ஆசீர்வாதம் வழங்குகிறேன். அவருடைய எல்லா சந்தோஷங்களுக்கும் வந்து எல்லா விஷயங்களும் வந்து சிறப்பாக நடக்க நான் ஆசீர்வாதம் வழங்குகிறேன் அப்படின்ற வகையில் அவருடைய கருத்து அமைந்தது. ஒரு சின்ன வசனம் தான் சொல்லியிருந்தார், நான் வந்து அவருக்கு ஆசீர்வாதம் வழங்குகிறேன், நான் அரசியல் சம்பந்தமான கருத்துக்களை நான் பொது வழியில வந்து பகிர்வதில்லை. அது ஒரு நாடு சம்பந்தமாகவோ அல்லது இந்தியா சம்பந்தமாகவோ எந்த இடத்திலுமே வந்து நான் அரசியல் சம்பந்தமான கருத்துக்களை நான் பகிர மாட்டேன் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாரு. யாரு அப்படின்னு சொன்னா சுவாமிஜி நித்யானந்தா அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். உண்மையில இப்படி இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna ஒரு குறிப்பிட்ட சில காலங்களுக்குள்ளே வந்து கைலாசா அங்கேயே பேசுகின்ற அளவுக்கு பிரபல்யமாகிவிட்டார் அப்படின்றதான் இந்த வகையில சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna பாராளுமன்றத்தில் வந்து தொடர்ச்சியாக 8 அமர்வுகள்ல அவர் பேசுகின்ற விடயங்கள் ஒலி ஒளி பரப்பப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி நீதிமன்ற மன்னிக்கவும் பாராளுமன்ற சபாநாயகர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதனால அண்மை காலங்களாக வலையொலிகளா இருக்கலாம், சமூக ஊடகங்களா இருக்கலாம், எல்லா இடமுமே வந்து பாராளுமன்றத்தில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் வந்து ஒலியோ ஒளிபரப்புகின்ற வகையில வந்து இல்லை. என்ன காரணம் சொன்னா அங்க இருக்க வேண்டியவர் இல்லை. அதனால இருக்க வேண்டியவர் இல்லை அப்படின்னு சொல்ல இல்லை, இருக்க வேண்டியவர் இருக்கிறார், ஆனால் அவருடைய நடவடிக்கைகள் வெளியில வராதபடியால் அங்கே வந்து யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்களோ அல்லது வந்து ஒலி ஒளி பகிர்வுகளை வந்து பகிர்வது இல்லை. இந்த வகையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கான 8 நாள் அமர்வுகளில் அவருடைய பேசின எந்த ஒரு விஷயமும் வந்து வெளியில வராது. அது அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இன்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்கிறார். அதாவது வந்து பாராளுமன்றத்துல வந்து தான் பேசிய விடயங்கள், அதாவது இந்த மகளிர் தினமாக இருந்த அன்று பேசிய விடயங்கள் அத்தனையுமே வந்து உண்மையான விடயங்கள் அப்படின்னு சொல்லியும், குறிப்பிட்ட ஒரு சில முஸ்லீம் அமைப்புகள் அல்லது பெண்களை பாதுகாக்கின்ற முஸ்லீம் அமைப்புகள் தங்களுக்கு வந்து தனக்கு வந்து கடிதம் அனுப்பியிருப்பது மட்டுமில்லாமல் முஸ்லீம் பெண்களினுடைய இந்த விவாக திருமண சட்டத்தில் வந்து இருக்கின்ற குளறுபடிகள் அல்லது இருக்கின்ற பிழைகள், தவறுகள் இதுகள் சம்பந்தமாக டாக்டர் archuna அவர்கள் நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சில அமைப்புகள் வந்து டாக்டர் அர்ச்சுனாவிடம் கோரிக்கை விடுத்திருந்தன. டாக்டர் archuna இது சம்பந்தமாகத்தான் தான் ஏற்கனவே பாராளுமன்றத்தில் கதைச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தார். ஆனால் அதே விஷயத்தை வந்து அவர்கள் மீண்டும் வந்து கடிதம் மூலம் அனுப்பியிருக்கிறார்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு. இது சம்பந்தமாக எதிர்வருகின்ற பாராளுமன்ற அமர்வுகளில் நான் இது சம்பந்தமான ஆதாரங்களை எல்லாம் வந்து முன்வைத்து எதற்காக என்னுடைய குரல் வெளியில போகக்கூடாது அப்படின்றத வந்து நசித்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சிறப்புரிமையை பயன்படுத்தி நான் வந்து பேச போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் archuna அவர்கள் இந்த பாலியல் ரீதியான அல்லது வந்து ஒரு சில பாலியல் சம்பந்தமான தொழில்கள் எங்களுடைய வடபகுதிகளில் இடம்பெற சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் கதைத்தார் அப்படின்ற விஷயம் வந்து பேசப்பட்டது. இதற்கான ஆதாரங்களையும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் தன்னுடைய சமூக வலையொலியில பகிர்ந்திருக்கிறார். இது சம்பந்தமாக தான் வந்து எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் நான் பாராளுமன்றத்தில் பேசவில்லை, நான் பாராளுமன்றத்தில் பேசிய விடயங்கள் எல்லாவற்றுக்கும் என்னிடம் வந்து ஆதாரம் இருக்கிறது, ஆதாரத்தை வைத்துக்கொண்டு தான் நான் பாராளுமன்றத்தில் பேசினேன். ஆனால் என்னுடைய குரல் வலையை நசுக்கி இருப்பதற்கான காரணம் எனக்கு தெரியவில்லை. என்னதுக்காக உண்மையை பேசுகின்ற என்னுடைய குரல் வலையை நசுக்கி இருக்கிறார்கள். எதிர்வருகின்ற உள்ளூராட்சி தேர்தலுக்கான ஒரு நடவடிக்கையாகவே இதை நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna தன்னுடைய சமூக வலையொலியில பகிர்ந்திருக்கார். இன்றைய நாள் பொழுதுல இந்த விடயங்கள் வந்து இன்று சமூக வலையொலிகளில் சமூக வலைத்தளங்களில் பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கின்ற விஷயங்களாக இருக்கிறது. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.